வாங்க ஒரு இட்லி உப்புமா தான் பார்க்க போகிறோம் இப்போ. அதுக்கு வந்து நான் ஒரு ஏழு இட்லி இருந்தது, அதை வந்து லைட்டாக தண்ணி இட்லியை வந்து லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து அப்படியே பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு, ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஒரு அஞ்சு பூண்டு பல்ல மெலிசாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி வச்சுருக்கேன். வாங்க இப்போ பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டி போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டு சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், போட்டுக்கோங்க. சோம்பு வெடிச்சிருச்சு. வந்து ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பூண்டு பல்ல இந்த பச்சை மிளகாய் எல்லாம் தள்ளி நின்று போடுங்க, வெடிக்கும் மேலே போட்டு. இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் பெருங்காயமும் போடுவேன். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கலன்னா நீங்கள் போட வேண்டாம், நல்லாயிருக்கும். ஆனால் வாசமாக போட்டால் தான் போதும். வெங்காயம் வந்து பாதி ஒரு முக்கால் வாசி வதங்கணும், ரொம்ப வதக்கக்கூடாது. முக்கால் வாசி வதங்கின பிறகு தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அது நல்லா கரையட்டும். தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் இதுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டிருக்கோம். இட்லியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கனால மறந்துட்டு வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன் இதில். இப்போ இது கொஞ்சம் நல்லா தக்காளி கரைஞ்சி வேகட்டும். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்தோடனே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லேசாக தக்காளியை கரைச்சி விட்டு அப்படியே நசுக்கி விட்டுட்டு இப்போ இந்த இட்லி இதில் கொட்டிடுங்க. அது கொஞ்சம் இட்லியை தண்ணியில் போட்டு பிசைஞ்சனால கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அப்போ தான் வந்து சாஃப்டாக கொஞ்சம் கூட அந்த கட்டியே இல்லாமல் நல்லா உது ரொம்ப உதிரியாக ஆகிடும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் இட்லியை வந்து லைட்டாக தண்ணி ஒவ்வொரு இட்லியிலையும் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மிலே வச்சு மூடி வைக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வரமிளகாய் கருவேப்பிலையை போட்டு இட்லியை கொட்டி இப்படியே பெரட்டினோன்னா இப்படியே இப்படி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அப்படியே கொடுத்துருவாங்க. பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இப்படி வச்சு கொடுத்து பாருங்கள், இட்லியே சாப்பிட மாட்டாங்க, இதை தான் கேட்பாங்க. உங்களுக்கு சட்னி அரைக்கிற வேலையும் இருக்காது, ஈஸியாக இருக்கும். நல்லா அப்படி பெரட்டி பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன், விடாமல் கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே இப்படி பண்ணி பண்ணி எடுத்து விடுங்க. இட்லி உப்புமானே கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் நைட்டுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் காலையில் இட்லி ஊற்றுறப்ப நான் சேர்த்து தான் ஊற்றிடுவேன். ஊற்றி வச்சுட்டா நைட்டுக்கு இந்த டிஃபன் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு. அதனால் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அது. அடியில் பிடிக்குது, கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன் நான். அப்பப்போ பார்த்து பார்த்து ஸ்டவ்வை குறைச்சி கூட்டிக்கோங்க. இப்போ வேணால் உப்பு பா இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் நிறையா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. காரமும் நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன், அதனால் நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது காரம். ஏன்னா சட்னியெல்லாம் தொட மாட்டோம், இப்படியே சாப்பிட்றது தானே. அதனால் கொஞ்சம் சுள்ளுன்னு வச்சா தான் நல்லாயிருக்கும். காரம் குழந்தைங்க சாப்பிடுதுன்னா நான் காரம் போட மாட்டேன், பச்சை மிளகா போட மாட்டேன், பார்த்துக்கோங்க நீங்கள். இல்லைன்னா பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து குறைச்சி போடணும் பிள்ளைங்க சாப்பிட்றப்ப. கொஞ்சம் காரம் சாப்பிடுவாங்க எங்கள் பிள்ளைங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க. சின்னது சுத்தமாக சாப்பிடாது காரம். மற்றபடி பெரிய பொண்ணு எல்லாம் பெரிய குழந்தையெல்லாம் சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்க ஒரு எல்கேஜி படிக்கிற பிள்ளைங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்கன்னா. கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க காரம் சாப்பிட்றவங்கன்னா சாப்பிடுவாங்க, பார்த்துக்கோங்க எப்படின்னு. அதே மாதிரி அவ்வளோதான். அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மூடி இருக்கட்டும். ஸ்டவ் எரிஞ்சிட்டு தான் இருக்குது, ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு நிமிஷம் மூடி இருக்கட்டும் அந்த சூட்லேயே. அவ்வளோதான். வாங்க இப்போ மல்லித்தழையை மேலே போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் கட்டாயம் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.